அவரே தூக்குல தொங்கி இறந்துட்டாரு. இல்லை, ஒரு காணி ஒன்று தந்திருந்தாங்கன்னா இவரும் இறந்து இவர் இறந்து அடுத்த நாளே அந்த காணியை எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஓகே, உங்களுக்கு இப்போ சொந்த வீடு ஒன்றுமே இல்லையா?
வீடு காணி எதுவுமே இல்லை.
வந்து இப்போ உங்களுக்கு செலவு கண்டு எவ்வளோ வச்சுக்கிறீங்க?
இப்போ என்கிட்ட காசே இல்லை.
ஆ
ஒரு கடை கட்டி தந்தாலும் நான் எங்கேயும் போக தேவையில்லை தானே.
ஓகே,
ஒரு டியூஷன் விட கூட எனக்கு வழி இல்லைன்னா நான் வரத்துக்கு காசும் வரும்போது கூட இவர் பஸ்ஸில் ஒரே அழுக பசி வருது.
உதவி செய்ய போறீங்கன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம வந்து எங்களோட வந்து தொடர்பு பண்ண.
காசு தந்தவங்களுக்கு நன்றி.
ஹாய் ஹாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இது நம்ம எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட விதுசன் வீட்டை வந்து நிற்கிறோம். அதுவும் என்ன பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சரியான முறைக்கு வந்து மழை. அப்போ அதனால் வந்து எங்களோட வீட்டை வந்து வீடியோ வந்து எடுக்க இயலாது. அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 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 கிழமைக்கு முன்ன வந்து ஒரு அக்கா வந்து அக்கான்னு சொல்லாமல் ஒரு ஒரு இங்கே இருக்கிற ஒரு கோச்சண்டியில் இருக்கிற ஒரு பிள்ளை தான் ஒரு ஆள் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. வந்து இப்படி வவுனியாலன்னா சரியான முறைக்கு கஷ்டமான ஒரு குடும்பம் ஒன்று இருக்குது. அதாவது மூன்று பிள்ளைகளோட இருக்கிறாங்க. சரியான முறைக்கு கஷ்டம். மேபி அது என்னன்னு சொல்றது, அவங்க சாப்பிடவே அவங்களோட புருஷன் கூட செத்து ஒரு வருஷம் ஒன்று சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்க அவங்களுமே வந்து இப்போ வவுனியால என்னங்க சொன்னாங்க, இப்போதைக்கு வந்து பெரிய பெரிய அளவில் வந்து உதவிகள் வந்து கிடைக்கிறே இல்லை. கிடைக்கிறே இல்லைன்னு ஃபஸ்ட்டு வந்து முதற்கட்ட உதவி வந்து நாங்கள் போகிறோம்டா நல்ல மாதிரி கொடுக்கணும். அப்படி அவ்வளோத்துக்கு இல்லை என்று சொல்ல அவங்களும் வந்து விட்டுட்டாங்க. அதே சமயம் வந்து அந்த அக்கா வந்து உடனேயுமே வந்து இங்கே வந்துட்டாங்க. அதாவது வவுனியால இருந்து எங்களோட வீடு தேடியே வந்து வந்துட்டாங்க. தம்பி எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன ஹெல்ப்னாலும் பண்ணுவோம், எங்களால் இருக்கலாம் முடியும். எப்போ கூட அந்த பஸ் காசு கூட ஒரு பக்கத்து அந்த ஊர்ப்புள்ள மட்டும்தான் கொடுத்து விட்டதான். அப்படியே போங்க நீங்கள் கண்டிப்பான முறையில் ஒரு சின்ன ஹெல்ப்னாலும் அவங்க வந்து செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் வந்திருக்கிறாங்க. அதுக்கம்மையை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வீட்டை எடுக்கல. அதனால வந்து இப்போ சித்தி வீட்டை வந்து எடுக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து இதில் வந்து கொஞ்சம் கதைக்காமல் அவங்களோடய வந்து டீப்பாக முதல் நாங்கள் கதைப்போம். ஃபஸ்ட்டுக்கு வந்து அங்கேருந்து வந்து வீடு தேடி வந்து வந்திருக்கிறாங்க. சரியான முறைக்கு என்னென்னு சொல்கிறது, ஏதாச்சும் ஒரு நம்பிக்கையில் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு ஒரு ஐயாயிரம் ரூபா காசுனாலுமே வந்து தருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையெல்லாம் வந்திருக்கிறாங்க. இதை நான் வடிவம் வந்து விளக்கமாக கேட்டோம்னா மேபி கடைசி கட்டத்தில் வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் உதவி நல்ல மாதிரி பெரிய உதவி கிடைச்சுன்னா நாங்களே வந்து வவுனியால போய் ஏதாச்சும் ஒரு உதவி செய்யலாம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நாங்கள் கதைக்கிறதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வீட்டை தான் அவங்க சித்தி வீட்டை தான் அவங்கள இருத்தி இருக்கிறோம். ஓகே, நாங்கள் கதைப்போம் போய். அக்கா வணக்கம்,
வணக்கம் அண்ணா.
எப்படி இருக்கிறீங்க? கஷ்டத்தெல்லாம் இருக்கிறாங்க, கொஞ்சம் கிளியராக இருக்கா? ஓகே, என்னைக்குமே ரெண்டும் மூணும் உங்களோட பிள்ளைகளா?
ஓ,
ஓகே, அவங்களாம் யாரு?
அவங்க வீட்டுக்கு
பெரியம்மா. ஓகே, அவங்கள தான் வந்துருக்கீங்க நீங்கள்.
இல்லை, அவாக்கும் புருஷன் இல்லை.
புருஷன் இல்லையா? ஓகே, அம்மா கொஞ்சம் கிட்ட வாங்க. சரி, நான் எல்லாம் டீப்பாக கதைப்போமே. ஓகே, பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து வவுனியால வவுனியாலேருந்து தான் வந்திருக்காங்க. என்ன வவுனியாலேருந்து வந்துருக்குறாங்க எங்களோட வீடு தேடி. ஃபஸ்ட்டு அக்கா உங்களுக்கு என்னென்ன எங்களை தெரியும்?
இந்த ஃப்ரெண்ட் மூலியமாக தான் போகிறதில்லை.
ஆ ஆ ஓகே. உங்களுக்கு என்ன பேர் அக்கா?
வினுஷா.
வினுஷா. இப்போ எத்தனை வயசு அக்கா உங்களுக்கு?
எனக்கு இருபத்தாறு வயசு.
இருபத்தாறு வயசு. இப்போ எங்க உங்களுக்கு கணவர் எங்க?
இறந்துட்டாரு.
எத்தனை வருஷம் பெறும்?
இப்போ ஒரு வருஷம் தான் இறந்து.
ஆ, என்னத்துக்காக?
நான் கஷ்டத்தினால தான் மூணு பிள்ளைகள் இருக்கிறனால இப்போ srilanka சரியான வேலைக்கே கஷ்டம் தானே. அப்போ நான் துபாய்க்கு போயிருந்தேன்.
ஆ, நீங்களா?
ஓ நான் போயிருக்க அப்போ நான் போயிருக்க வீடு சரியில்லை.
ஆ
அப்போ நான் வெளியில் பாஞ்சிச்சேன்.
ஓகே.
வெளியில் பாஞ்சனால என்கிட்ட கையில் பாஸ்போர்ட் ஒன்றுமே இல்லை.
ஆ ஆ
எனக்கு வந்து கொள்ளையும் இயலாது.
ம் ம்
பிறகு அப்போ அவர் என்னோட எடுத்து சண்டை வர சொல்லி, அப்போ நான் சொன்னேன் எனக்கு வர இயலாமல் இருக்குது, இப்போதைக்கு வர இயலாது, நான் தை மாதம் முதலாம் தேதியோட இந்த தை மாதம் தொடக்கத்தில் நான் வாரேன்னு சொன்னேன்.
ம்
அதுக்கிடையில அவர் சொல்லாமல் இந்த குடிச்சு போட்டு சண்டை பிடிச்ச வாக்கிலே தூக்கில் தொங்கி இறந்துட்டாரு.
எங்கே வச்சு தூக்கல தூங்கினார்?
எங்களோட வீட்டுக்கு கொஞ்சம் பக்க குள ஒரு குளத்துக்கு அந்த ஓ சிதம்பரம்.
உங்களோட இடத்துல வவுனியால. ஓகே. நீங்கள் அப்போ எங்கே இருந்த? நீங்கள் துபாயில் இருந்த நீங்கள்.
அப்போக்கி நான் துபாயில் தான் இருந்தேன். ஓ
ஓ, நீங்கள் இங்கே வரையில என்ன வழியா தூங்கினார் அப்படியா?
ஓ
ஓகே. உங்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்காத அப்படியா?
ஓ கிடைக்கல, ஒன்றும் இல்லை. கஷ்டத்தால் தான் நான் இங்கேருந்து போனதே.
ஆ ஆ எத்தனை சகோதரங்களாக்கா உங்களுக்கு?
ஒரு எனக்கு ஒரு தங்கச்சியும் ஒரு தம்பியும் இருக்காங்க.
ஓகே. அவங்கள என்ன செய்கிறாங்க?
படிக்கிறாங்க.
படிக்கிறாங்களா?
ஓ
ஓகே. அவங்களால ஒரு உதவியும் இல்லை.
இல்லை இல்லை, அவங்களே படிக்கிறாங்க, பள்ளிக்கூடம் போகிறாங்க.
ஆ இப்போ உங்களை சமைச்சு திட்டாங்களா அப்படி ஏதாவது ஒன்றுமே?
அப்படி ஒன்றுமே எனக்கு இல்லை. ஒரு காணி ஒன்று தந்திருந்தாங்கன்னா இவரும் இறந்து இவர் இறந்து அடுத்த நாளே அந்த காணியை எடுத்துட்டாங்க.
ஓகே
இப்படி ஒரு வெளிநாட்டில் இருக்கிற ஒரு அண்ணா ஒருத்தவங்க உதவி செஞ்சு எனக்கு பத்துக்கு பத்து ரூம் ஒன்று கட்டி தந்திருந்தாங்க.
ஓகே.
அப்போ அங்கே தான் நாங்கள் முதல்ல இருந்தோம். பிறகு நான் கஷ்டத்தால் போக அப்போ அவங்க இவர் இருந்து அடுத்த நாளே அந்த காணி இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ நான் வீட்டை வந்த உடனே ஜிஎஸ்ட்டை போயிட்டு கதைச்சி இப்போ ஜிஎஸ் எனக்கு ஒரு காணி தாரேன்னு இருக்கிறாரு.
ம்
அதுவும் இன்னும் எப்போ தருவாங்க என்னன்னு ஒன்றும் தெரியல. நான் பிள்ளைகளை வச்ச உடனே இப்போ அம்மாவோட கிட்ட தான் நான் இருக்கிறேன்.
உங்களுக்கு இப்போ சொந்த வீடு ஒன்றுமே இல்லையா?
வீடு காணி எதுவுமே இல்லை எனக்கு, ஒன்றுமே இல்லை.
எதுவுமே இல்லையா?
சமுர்த்தி இல்லை, ஒன்றுமே இல்லை எனக்கு.
ஆ ஆ ஓகே. இவ்வளோ நாளும் இப்போ சாப்பாடுக்கு என்ன செஞ்சீங்களாக்கா?
சாப்பாடுக்கு நான் அந்த கச்சானுங்கிற அது இது பிடுங்க போகிறது, வாய போகிறது ஆயிரத்தி முந்நூறுரூவா அப்படி.
எவ்வளோ தருவாங்க? அப்படி தருவாங்க.
ஓ
ரெகுலராக வந்து கிடைக்குமா உங்களுக்கு?
ரெகுலராக கிடைக்காதுன்னா இருக்கிற இது கார்மெண்ட்ஸுக்கும் எனக்கு போக இல்லை.
ஆ
நான் டெய்லி நீ இவரை நேசரிக்கு விட்டால் நான் நேசரி கூட்டி கொண்டு போய் கூட்டி வரணும்.
ஆ
இவா முதலாம் ஆண்டு யாரையும் நம்பி எனக்கு விட்டுட்டு போகிறதுக்கு ஒருத்தருமே இல்லை.
ஆ ஓகே.
அவரை நம்பி தான் இருந்தது. அவரும் போயிட்டு
போயிட்டாரா? ஓகே. இப்போ இறந்து ஒரு வருஷமாக்கா?
ஒரு வருஷம் இப்போ
எத்தனை வயசில் கட்டினீங்க?
ம் ம் எத்தனை வயசில் கட்டினீங்களா?
எத்தனை வயசில் கட்டினீங்க?
நான் பதினஞ்சு பதினாறு வயசுலேயே கல்யாணம்.
பதினாறு வயசுலேயே கல்யாணம் கட்டிட்டீங்க.
ஆ
எத்தனை வயசுல வெளிநாட்டுக்கு போனீங்க துபாய்க்கு?
துபாய்க்கு நான் ரெண்டு வருஷம் துபாயில் இருந்தேன்.
ஓ,
நான் இருபத்தி நாலு வயசு.
இருபத்தி நாலு வயசுல போனீங்க.
ம் ஓ
இப்போ இருபத்தி நாலு வயசுல போய் அவங்க வந்து எத்தனை வயசுல செத்து அவங்கள இறந்தவங்கள உங்களோட?
எனக்கு அவர் இருபத்தஞ்சி இருபத்தி நாலு வயசுல இறந்துட்டார்.
ஓகே. தங்கச்சிக்கு என்ன பேர் உங்களுக்கு?
Srilanka Srilanka
ம் உங்களுக்கு தங்கச்சி
Srilanka.
கம்சிகாவா?
தனுஷிகா கம்சிகா.
தனுஷ்பிரியா. ஓகே. தம்பி தான் வந்து அவங்க அந்த ஃபோன் கதை கேட்க சொல்லியிருந்தாங்க கூடி நாய் வந்து கடிச்சிட்டு அதுவும் வந்து பயமா கிடக்கு.
நாய் கடி
இங்கே சரியான முறைக்கு மழையும் தானே, அப்போ எங்களுக்கு கொஞ்சம் பயமா. எங்கே கடிச்சது நாய்?
இந்த பாருங்க, இந்த இவிடத்தை இந்த இடத்த இந்த இந்த வாய்க்குள்ள
ஆ ஓகே ஓகே.
இந்த ஊசி ஊசி போட்டு நாளைக்கும் ஊசி இருக்கண்ணா.
ஊசியெல்லாம் போட்டதா? ஆ ஆ ஓகே ஓகே. ஓகேக்கா. இப்போ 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 நாளாந்தம் வந்து இப்போ சாப்பாடுகள் இப்போ இன்றைக்கு எவ்வளோ வச்சுக்கிறீங்க நீங்கள் நார்மலாக வந்து இப்போ உங்களுக்கு செலவு கண்டு எவ்வளோ வச்சுக்கிறீங்க?
இப்போ என்கிட்ட காசே இல்லை, ஆட்டோ காசே இப்போ நீங்கள் தானே என்ன கொடுத்தது.
ம் ம் ஓகே. உண்மைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் அப்படி இப்படியான இடங்கள்ல தான் வந்து நாங்கள் ஒரு வீடியோ செய்கிறது. அப்படி இருக்க ஓகே நாங்களுமே வந்து இப்போ நம்பி வந்து என்னென்னு சொல்ல இல்லாதான இப்போ வந்து உதவி கிடைக்கும் கிடைக்காம இருக்கும். இப்போ நாங்கள் அப்போ அக்கா வந்து சொன்னாங்களா நைஸாக அப்படியே வந்துட்டாக்கா வந்து அக்காவோட கதைச்சவா அப்படியே சரியான முறைக்கு கஷ்டமாக கிடக்குது. அப்படி இருக்க ஏதாச்சும் ஒன்று செய்யணுமென்ட்டு அப்போ அவங்களுமே வந்துட்டாங்க. உண்மைக்குமே சரியான முறைக்கு கவலையாக கிடக்கு. அதாவது வந்து இப்போ வவுனியாலேருந்து வந்துருக்கிறாங்க. உங்களுக்கு அங்கே வச்சு யாரும் உதவி என்ன செஞ்சவங்களா?
இல்லைண்ணா,
ஒத்தருமே ஒரு உதவியும் செய்யலையா?
இப்போ நான் வந்ததுக்கு வேலைகளுக்கு போயிடும் சாப்பாட்டு
சாப்பாடு வந்து இப்போ என்ன மாதிரி மழையிலுக்கு அப்போ வேலையில் என்ன மாதிரி இப்போ?
இப்போ மழைகளுக்கு இப்போ வேலை இல்லை,
இப்போ என்னடா இப்போ நீங்கள் முதல்ல யாருடைய அங்கே வவுனியா சைடில் வந்து உதவிகள் வந்து கேட்கலையா கிடைக்கலையா உங்களுக்கு?
இன்னும் கிடைக்கல. ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு மட்டும்தான் போயிருக்கேன். இப்போ அவங்க காணி விஷயமா இப்போ தாரையில் இந்த எலெக்ஷன் நடந்துச்சு தானே, இப்போ அதனால அது முடிஞ்ச உடனே வர சொல்லியிருக்கிறாங்க.
அவங்க என்ன சொன்னாங்க? ஆமாம். ஆ ஆ ஓகே. இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ நாளாந்தம் வந்து இப்போ சரியான முறைக்கு கஷ்டப்படுறீங்கன்னா எனக்கு இப்போ உங்களுக்கு வந்து வீடு இல்லாட்டி இப்போ நான் ஒரு கதைக்கு வந்து உதவி கிடைச்சாலும் வந்து உங்களுக்கு என்ன இப்போ நாளா என்ன உதவி உங்களுக்கு நாங்கள் எடுத்து தாரது உங்களுக்கு அப்படி?
எனக்கு நீங்கள் நான் பிள்ளைகிட்ட படிப்பு செலவுக்கு உங்களால் ஒரு வீடு கட்டி தர என்ன கட்டிதாங்க எனக்கு.
ம் அங்கே வந்து காணிகளும் இப்போ உங்களுக்கு இருக்கா இல்லையே? வந்து
காணி இப்போ ஜிஎஸ் தாரேன்னு இருக்கிறாங்க.
எப்போ தருவாரு சொன்னவரா உங்களுக்கு?
இப்போ இந்த இது முடிஞ்சோடனே இங்கே வர சொல்லியிருக்கிறாரு. இப்போ நான் புதன்கிழமை போகணும்.
நம்ம போகணுமா?
ஓ,
ஓகே. இருந்தாலும் வந்து இப்போ இப்போ அம்மம்மாவோடய இருக்கிறீங்களா?
அம்மாவோட வீட்டில் தான் இருக்கிறேன்.
அம்மம்மா அங்கே அங்கே யாரா இருக்கு? அம்மம்மாவும்
அம்மா தங்கச்சி இருக்கிறாங்க.
ம் தங்கச்சி அங்கே இருக்கிறாங்க.
ஓ ஓ
அவங்களோட இப்போ நீங்களும் இருக்கிறீங்க. ஓகே. இப்போ அவங்களுக்கு வந்து செலவுகளுக்கு யார் சாப்பாடு காசு கொடுக்குறது?
அவங்க மகள்
யார்ட்டு மகள்?
அம்மா மகள்.
அம்மம்மாவோட மகள் வேலைக்கு போகிறவங்க.
ஓ,
என்ன வேலைக்கு போகிறவங்க?
அவங்களும் கூலி வேலை தான்.
கூலி வேலைக்கு தான் போகிறது. இப்போ அங்கே தான் நீங்களும் போயிருக்கிறீங்க. இப்போ சாப்பாடு இல்லாட்டி என்ன செய்கிற நீங்கள்?
அவங்க தான் எங்களுக்கும் பார்க்குறது.
பார்க்குறது டெய்லி வந்து பார்ப்பாங்களா சாப்பாடு?
டெய்லி இல்லைன்னா இப்போ நானும் நான் எங்களுக்கு தனியாக தான் நாங்கள் சமைக்கிறது. அப்படி நான் வேலைகளுக்கு போகாமல் செலவுகளுக்கு காசு இல்லாட்டி அவங்க சமைக்கிற சாப்பாடு தான் தருவாங்க.
சாப்பாடு ஆ இப்போ சாப்பிடாம எல்லாம் இருந்தீங்களா? அப்போ
இருந்திருக்கிறோம் நாங்கள் எத்தனையோ.
சரி. பிள்ளைகளுடையா?
நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக இருந்ததில்லை, ரெண்டு நேரம் அப்படி ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிடுவோம், ரெண்டு நேரம் அப்படி இல்லாமல்.
ம் அவர் இது கேட்க என்ன மாதிரி இருக்கா? அப்போ நீங்கள் வந்து வேலை இப்போ துபாய்க்கு போனீங்களானே உழைக்க இல்லையா அவ்வளோ வந்து?
ஆ இல்லை, நான் எனக்கு வேலையே இல்லை. நான் போன வீடு சரியில்லை எனக்கு.
ஆ ஆ
அப்போ அதனால தான் நான் வெளியில் பாஞ்சது. அப்போ வெளியில் பாஞ்சு எனக்கு இங்கே வர்றதுக்கு செலவு தான் நான் இந்த காணொலி போட்டிருந்தாங்க தானே, இப்போ அதனால அதை பார்த்து தான் நான் டிக்கெட் போட்டு போலீஸ் என்ட்ரி அது இதெல்லாம் எடுத்து வாரத்துக்கு தான்.
ம் ம் ம்.
ஏன்னா அவரும் போயிட்டாரு, நீ பிள்ளைகளை பார்க்க ஒருத்தரும் இல்லை.
ம்.
அதனால வந்து சேர்ந்தாரு.
பிள்ளைகள வந்து பார்த்தது நீங்கள் வெளிநாட்டு போய்க்கு?
இவர்கிட்ட தான் நம்பி விட்டுட்டு போயிருந்தேன்.
ஆ
வர மட்டும் இப்போ அம்மம்மா தான் வச்சிருந்தாங்க. அந்த அவங்களுக்கும் கிட்னி ரெண்டும்.
ஃபெயிலியரா?
ஓ
ஆ ஓகேக்கா. அப்போ உங்களுக்கு வந்து மெயினாக வந்து இப்போ அங்கேருந்து நீங்கள் வந்து நிற்கிறீங்க சரியா? அப்போ எங்களால் ஒரு எந்த இது வந்து ஒரு யார்கிட்ட நாங்கள் கதைச்சி வச்சுக்கிறோம். அப்போ அவங்கள வந்து கொடுக்க சொன்னவங்க, அது பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் இப்போ உங்களுக்கு உதவி கிடைச்சதுன்னா உங்களுக்கு மெயினான உதவி இப்போ உங்களுக்கு இப்போ ஏதாச்சும் இப்போ வாழ்வாதாரம் மாதிரி.
எனக்கு ஒரு கடை சரி, ஒரு வாழ்வாதாரம் ஒரு கடை எல்லாத்தையும் கோழியெல்லாம் இப்போ மழைக்குள்ள எனக்கு வளர்க்க இயலாது.
ம் ம் அங்கே என்ன மெயின் ரோட் அங்கே சைட்டில் யாருக்கு அப்படி?
அப்படி எங்கள் அம்மாவோட காணி அந்த ரோட்டு கரையில தான் இருக்கு.
ஆ ஆ
ஒரு கடை கட்டி தந்தாலும் நான் எங்கேயும் போக தேவையில்லை தானே.
ம்
பிள்ளையில வச்சுக்கொண்டு அதுலேயே நான் இருந்துருவேன்.
ஓகேக்கா, ஓகே, பிரச்சனை இல்லை. தங்கச்சிகளுக்கு தான் படிக்கிறீங்க நீங்கள்? அஞ்சாம் ஆண்டு படிக்கிறீங்களா? ஓகே.
ஒரு டியூஷன் விட கூட எனக்கு வழி இல்லைன்னா நான் அவ்வளோத்துக்கு காசும் இல்லை ஒன்றுமே இல்லை தானே. அப்பாவும் இல்லாட்டி அப்போ என்ன செய்யறது, கஷ்டம் தானே. அவங்க கேட்குற சாப்பாடுகள் கூட வாங்கி கொடுக்க இயலாது எனக்கு. இப்போ வரும்போது கூட இவர் பஸ்ஸில் ஒரே அழுக, பசி அவருக்கும். என்ன செய்ய, கையில காசு இல்லை. நானும் இன்னொருத்தவங்களோட காசு இல்லை தானே வந்தது.
எப்படி சரியாக கஷ்டப்படுறீங்களா அவருக்கு?
தகப்பன் இல்லாட்டி உங்களுக்கே தெரியும் தானே, அப்பாக்கள் இல்லாட்டி ஏறாது தானே நான் வச்சு.
அப்பாக்கள் இல்லாட்டி இது வந்து அக்காவுக்கு வந்து சின்ன வயசு, இருபத்தாறு வயசு வந்து சரியாக வந்து மூணு பிள்ளைகளோட வந்து கஷ்டப்படுறாங்க. மிகமே அவங்க வந்து என்ன சொல்கிறது, அப்படி ஃபன் ஃபன் பண்ணி அப்படி திரிஞ்சு கொண்டு இல்லை. இப்போ அந்த வயசுலேயும் வந்து இப்போ புருஷனை விட்டு பிள்ளைகளை விட்டுட்டு வந்து வேலைக்கு தான் போனவங்க. அது வந்து சின்ன நாடுக்கு தான் போயிருக்கிறாங்க. போய் வந்து ஏமாற்றப்பட்டுட்டாங்க. அப்படி இருக்க என்னன்னு சொல்கிறது, சரியான முறைக்கு என்னன்னு சொல்கிறது, அவங்கள பிள்ளைன்றது வந்து ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் வந்து யோசிக்கலாம், வவுனியாலேருந்து வந்து நிற்கிறாங்க. சிலது இப்போ கதையில் அழகுமா ஏமாத்து
சில சனங்க அப்படிதானே அந்த வீடியோக்கள் அதெல்லாம் எடுத்து போட்டோம்னா அவளுக்கு என்ன வீட்டில் யார் வந்து போனாலும் அவ ஒருத்தனை வச்சு கொண்டு தானே இருக்கிறா. அப்படி இப்படி இந்த கதை கதைக்கிறது தான் அப்படி எல்லாம்.
அப்படிலாம் கதைக்கிறாங்களா? சரி,
அது அதனாலதான் நாங்கள் அந்த பெருசா ஒரு இதுக்கு அதுக்குமே நாங்கள் போறது. பட்னியா கிடந்தாலும் வீட்டுகள்லயே இருந்துடலாம்.
இல்லை உண்மையிலே அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து இன்னும் இருக்கிறாங்களா? இப்போ நூற்றுல வந்து ஒரு பத்து பேருனா இருப்பாங்கல்ல, அப்படி இருப்பாங்கல்ல.
எங்களோட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும், நாங்கள் படுற கஷ்டம். இப்போ உங்களுக்கு சொல்ல போக உங்களுக்கு தெரியும், மற்றவங்க அதை கேலி பண்றது தான்.
மற்றவங்க சரியா கேள்வி பண்ணுவாங்க.
பள்ளிக்கூடம் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் போனோம்னா அவங்களோட இதுகளை நாங்கள் பார்த்தோம், போயிட்டு அவங்கள்ட்ட அது கேட்டீங்க இது கேட்டீங்க அப்படின்னு.
ம் ம் நான் முதல்ல வீடியோ பார்த்துக்கீங்க, வேறு வேறு வீடியோலாம் பார்த்துக்கோங்க.
வீடியோக்கள் நான் பார்க்கறது இல்லை, சொல்றது இல்லை.
உண்மைதான், அப்படி வந்து இருக்கிறாங்களா? அது பிரச்சனை இல்லை. அது வந்து சொன்னா சொல்லிட்டு போகிறோம்.
நான் சொன்னா சொல்லிட்டு போடுவேன், அதான் எனக்கு பிரச்சனை இல்லை.
உங்களோட கஷ்டத்தை நீங்கள் உண்மையிலே வந்து உங்களோட கஷ்டத்தை தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்களாக்கா. அதில் வந்து ஒரு விதம் ஓகே தானே. இப்போ நீங்கள் உங்களோட கஷ்டத்தை சொல்லி தான் கதைக்கிறீங்க. இப்போ பொய்யா தான் சொல்றீங்களா? இல்லை தானே.
இந்த அவரோட மரண சர்டிஃபிகேட் இதுல இருக்கு.
அக்கா வந்து மரண சர்டிஃபிகேட்ல இருந்து இந்த பிள்ளைக்கு வந்து நாய் கடிச்ச ஊசியிலேருந்து எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்காங்க.
இந்த பிள்ளைய கொடுத்துட்டாங்க அம்மாவுக்கு.
அப்போ அதே மாதிரி அவங்கள வந்து நாங்கள் பார்ப்போம்.
அப்ப காட்டுறேன்.
இதுக்கு வந்து தெரியாது. நீங்கள் பார்க்குற நீங்கள் கூட சும்மா சும்மான்னு சொல்லலாம். வாணியாளர் உங்களுக்கு என்ன தம்பி தெரியுமா? அக்கா வந்து எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்கிறா.
இது பிள்ளையோட ஊசி இந்த நாளைக்கு வர சொல்லி டேட் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இன்னும் ரெண்டு ஊசி போடணும் பிள்ளைக்கு.
ஆ ஆ இப்போ ஒரு ஊசி தான் போட்டுருக்கீங்க என்னக்கா?
இல்லை ரெண்டு ஊசி போட்டாச்சுன்னா இன்னொரு இன்னும் ரெண்டு ஊசி போடணும்.
ஆ ரெண்டு போடணும்.
நாளைக்கு ஒரு ஊசி, அதுக்கு பிறகு
போய்ட்டு அந்த என்னமோ ஒரு அம்மா வந்தாள், அதையும் சொல்லுங்கள்.
ஓகே, அவங்களும் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அம்மா வந்து குறிப்பாக வந்திருக்கிறாங்களா, அவங்களுமே வந்து வீடு தேடி தான் வந்திருக்கிறாங்க. அவங்களோட ஏதாச்சும் ஹெல்ப் கிடைக்கும். ஓகே, அவங்களோட ஒரு வடிவாக நாங்களுக்கு திருப்பி ஒரு வீடியோ வந்து நாங்கள் போடுவோமா.
தருவாங்க போகிறோம்.
அவங்களோட இதே இருக்கா பார்ப்போம். நான் மரண சர்டிஃபிகேட்டையும் அவங்களோட ஒரு வருஷம் என்ன வந்து ஓகே, ஒரு வருஷம் இங்கே வேறுமா. சத்குண் சத்குணலிங்கம் விஜயகுமார் என்ன?
விஜயகுமார்.
விஜயகுமார். ஆ ஓகே, ஒரு வருஷம் என்னக்கா? ஓகே, இப்போ நீங்கள் வந்து இப்போ அவர் இருந்தும் நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான காரணம் என்னக்கா?
வேலை இல்லை, பொம்பளை பிள்ளைகள் வேலை கஷ்டம், அதனால தான் நான் போனது.
அப்போக்கு என்ன வேலை செஞ்சவர் அவர்?
அவர் கூலி வேலை, ரோட்டு வேலை அது தான் செஞ்சது.
ஆ
அப்போ வருமானம் காணாதானே எங்களுக்கு, அதனால தான் போனது.
ம்
ஏன்னா வீடுகள் ஒன்றுமே இல்லை, வீடு வாசல் எதுவுமே இல்லை.
ம்
அதுவும் அந்த ஒரு நிறுவனத்தால் தான் எனக்கு பத்துக்கு பத்து ரூம் கோரி கட்டி தந்தாங்க.
ஆ ஓகே ஓகே. இப்போ எத்தனை வயசுல இவங்களை விட்டுட்டு போனீங்க நீங்கள்? ஓ, இவங்களையா?
இவங்க ஐயா இவ நேசரி அஞ்சு நாலு வயசு இருக்கும் இவ விட்டுட்டு போகும்போது.
ஓகே,
அவள் ஸ்கூல் போகிற டைம்ல தான் இந்த மாதிரி ஒன்பது வயசோ.
ஒன்பது வயசுல விட்டுட்டு போனவா அம்மா? அம்மா விட்டுட்டு போக எப்படி இருந்தது உங்களுக்கு? ஆ கவலையா இருந்ததா?
சிரிக்க அழுக அதையே சொல்லணும்.
கவலையா இருந்ததா? ஏன் கவலையா இருந்தது? ம் அப்போ யார் பார்க்குறது உங்களை எல்லாம்? அம்மா இல்லாட்டி? ம் அப்பா பார்க்குறதா?
அப்பா.
அப்பா அப்பாங்க இறந்துட்டார். அப்பா இறந்துட்டாரா? ஓகே, உங்களுக்கு தெரியுமா அப்பா இறந்ததெல்லாம் தெரியுமா? கவலையா இருந்ததா? இப்போ அம்மாவும் இல்லை எனக்கு. அப்போ சாப்பாடுக்கெல்லாம் யார் தர்றது உங்களுக்கு உதவி?
அல்ல,
ஒருத்தரும் இல்லையா? அப்போ யார் சாப்பாடு என்ன சாப்பிட்றது சாப்பிட்ற நீங்கள்?
அது அம்மா தான் காசுல வேலை இருந்து தான் அனுப்பி விடுவாங்க.
ஆ, அம்மா பேஜ் இருந்துட்டு அனுப்பி விடுவாங்க காசு. ஆ அப்படின்னா தான் சாப்பிட்றது.
அம்மம்மாவுக்கு கிட்னி காசுகள் தான் கிடைக்கும் தானே, அதுகள் அம்மம்மா தான் அவங்களுக்கு வேலை தான் இருந்தாலும் அவங்க வச்சு பார்த்தாங்க.
ஆ ஆ ஓகே. ஆ
அந்த மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய் கிட்னி காசு, அப்புறம் அந்த பிச்சை சம்பளம் அது எல்லாம் கிடைக்கிறத வச்சு அவங்களோட படிப்பு செலவு செஞ்சுட்டு கொண்டு பார்த்துட்டு இருந்தாங்க.
ம் ஆ ஆ அங்கே பார்த்துக்கிறீங்க. ஓகே, இப்போ மெயினாக வந்து ஓகே, நாங்கள் இப்போ நாங்கள் வீடியோ வந்து இப்போ கடைசியாக வந்து இப்போ முடிப்போம். இப்போ என்னென்னா மெயினான விஷயமா வந்து உங்களுக்கு இப்போ நாங்கள் இப்போ அங்கேருந்து இப்போ இங்கேருந்து வந்திருக்கீங்களா? நாங்கள் வவுனியாலேருந்து இங்கே வந்திருக்கீங்க. இப்போ வந்ததுக்கு வந்து இப்போ மெயினாக வந்து உங்களுக்கு இப்போ ஒரு உதவி என்று இப்போ நாங்கள் உங்களுக்கு உதவி கிடைச்சதுன்னா மெயினாக வந்து நீங்கள் என்ன உதவி எதிர்பார்க்குறீங்க இப்போ?
எனக்கு ஒரு வாழ்வாதார ஏதாவது ஒரு கடையை சரி போட்டு தந்தீங்கன்னா நான் இவங்களை அதில் சரி வார வியாபாரத்தில் இவங்களோட ப இதுகளையும் பார்த்து கொண்டு எங்கேயும் போகாமல் பிள்ளைகளை வச்சு பார்த்து கொண்டு இருப்பேன் நான்.
அங்கே இப்போ கடை போடுறதுக்கு இப்போ கடையெல்லாம் இருக்குதா இல்லை இனிமேல் தான் கட்டி கிட்டி எல்லாம் செய்யணுமா?
ஒன்றுமே எனக்கு அவ்வளோதுக்கு ஒரு ஒன்று நான் வந்து சாப்பாட்டுக்கே எனக்கு சரியான கஷ்டம் அண்ணா.
ஆ ஆ
வேலைக்கு எனக்கு போகிறதுக்கு கஷ்டம் தான். இவரை வச்சு இவரையும் கூட்டி கொண்டு போய் உட்கார வச்சுட்டு தான் நான் வேலை செய்கிறது.
ஆ ஆ அவங்களையும் கூட்டிட்டு தான் போகிறீங்களா வேலைக்கு?
இவங்க பள்ளிக்கூடம் போயிடுவாங்க. இவர் நேசரிக்கு இந்த வருஷம் விடையில்லைன்னா எனக்கு காசு வசதிகள் ஒன்றும் இல்லாதனால நீ தையக்கும் நீ எனக்கு வசதிகள் ஒன்றும் இல்லை அப்படின்னா டீச்சர்கிட்ட ஒரு கொப்பி சரி பென்சில் சரி கொடுத்து படிப்பிக்க தானே வேணும்.
ஓகே ஓகே அப்படி இருக்க வந்து ஓகே நாங்களுமே வந்து இப்போ பெரிய லெவலில் வந்து உதவி கிட்ட இல்லாட்டியும் ஓகே இப்போ நாங்கள் அவங்களுக்கு ஒரு அக்கா வந்து தந்திருந்தாங்க வந்து மெயினாக வந்து காசு வந்து அதை வந்து நாங்கள் கொடுப்போம். அங்கேருந்து வந்துருக்குறாங்களா அவங்களுமே இதில் பாருங்க போங்க. ஒன்று யோசிக்கா போங்க அக்கா. கண்டிப்பான முறையில் வந்து வீடியோ பார்ப்பாங்க.
ஒன்பதாயிரத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது.
ஒன்பதாயிரத்து ஐநூறு இருக்குதா? ஓகே, அஞ்சூறு வந்து ஆட்டோ கொடுத்தது தானே, அது அப்படி இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா ஜேர்மனில் இருக்கிற சுஜாதான்ற ஒரு அக்கா வந்து தந்திருக்காங்க. சுஜாதா ஜெகதீசன் வந்து ஜேர்மனில் இருக்கிறாங்க. அவங்கள சஞ்சய் என்ற பதிமூன்றாவது வருட நினைவு நாளை முன்னிட்டு தந்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்களா?
அந்த உதவி செஞ்ச தந்த அண்ணாவுக்கு ரொம்ப அக்காவோ அண்ணாவோ எனக்கு தெரியல.
ஆ, சந்தியா தான் கொடுத்தாங்களோ?
அவங்களுக்கு ரொம்ப நன்றியை சொல்ல, இவ்வளோ கஷ்டத்துல இந்த அக்கா இதை தந்துக்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உண்மையிலே நீங்கள் ஒரு அஸ்கா ஸ்கூலில் கொடுக்கவே கொஞ்சம் காசு போயிடும். இப்போ நாங்கள் வந்து இருக்கிறத தான் நாங்கள் வந்து செய்யலை. இப்போ நாங்கள் அவ்வளோ கொஞ்சம் வசதினாலும் ஓகே எவ்வளோ வேணாலும் நாங்கள் செய்து தரலாம். அப்படி இருக்க இப்போ நீங்கள் மெயினாக வந்து இப்போ சின்ன நாங்கள் ஒரு ஐயாயிரம் கொடுத்து தான் நாங்களே வந்து வீடியோ எடுத்து இப்போ வீடு வரணும்னாலும் சரி, நம்ம டொய்லெட் இது வரணும்னாலும் சரி, அப்படி ஒரு நாள் நீட்டாக வந்து உதவி செய்கிறோம் நாங்கள். அது பிரச்சனை இல்லை. கண்டிப்பான முறையில் நீங்களுமே
நீங்கள் வந்து எங்களோட இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் வந்து இப்போ அம்மம்மாவோட வீட்டில் தான் இருக்கேன். எனக்கு நெடுங்காலம் அதுலேயும் இருக்க இயலாது.
ம் ம்
பிள்ளைகளை வச்சுக்கொண்டு நீ அவங்களோட பிள்ளைகளை நீ வந்தா நீ அது கூட இருக்க இயலாது எனக்கு.
இப்போ காணிகள் குறித்து அப்படி வீடு கட்டுற மாதிரி அப்படியான திட்டத்துலையும் இருக்கா?
அம்மம்மா அம்மம்மா எனக்கு பின்னுக்கு ஒரு வீடு கட்டுற மாதிரி தாரேன்னு இருக்கிறாங்க.
ஆ
ஜிஎஸ் எனக்கு காணி தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜிஎஸ் தந்தால் அவங்க தர மாட்டாங்க.
ஆ ஜிஎஸ் தந்தால் தர மாட்டாங்க. இப்போ நாங்கள் இப்போ ஒரு கதை கேட்க இப்போ உங்களோட அம்மா வீட்டுக்கு பின்னால் நாங்கள் ஒரு கதைக்கு இப்போ பே பண்ணி நார்மலாக வந்து வீடு கட்டினாலும் மற்ற ஜிஎஸ் தர காசு காணியை வந்து அவங்களுக்கு கொடுப்பீங்களா? அப்படி கொடுக்குறேன் உங்களோட அம்மாவுக்கு
யாருக்கு இல்லை, அவங்க வேணான்றுவாங்க. ஏன்னா எனக்கு கணவரும் இல்லை தானே, இப்போ அதனால வேணான்னு.
வேணாம். ஓகே வேணான்னு இருப்பாங்க. ஓகே, நாங்கள் பார்ப்போம். இப்போ வந்து கொஞ்சம் உதவி கொடுத்துருக்குறோம்.
அந்த மாமாக்களுக்கு காசு தந்த மாமாக்களுக்கு நன்றி சொல்லி உங்களுக்கு அந்த இதை தந்திருக்காங்க.
மற்ற சரி ஓகே, அவங்களுக்கு ஒரு நன்றி ஒன்று சொல்லி விடுங்க.
காசு தந்தவங்களுக்கு நன்றி.
ஆ சொந்தவங்களுக்கு நன்றி. நீங்கள் முடியாது சிரி கொஞ்சம் யோசிக்காங்க என்ன? சரி ஓகே, அந்த யோசிக்க தேவையில்லை.
இல்லை
வேறு என்னத்தை சொல்கிறதாக்கா, நீங்கள் கொஞ்சம் கவனமாக போங்க. உங்களுக்கு அது நம்ம பஸ் எத்தனை மணிக்கு அங்கே ஆறு மணிக்கு பிறகு அங்கே பஸ் இல்லையேன்னு சொன்னோம்.
இல்லை பஸ்ஸும் இல்லை எங்களோட ஊருக்கு ஆறு மணிக்கு
ம் ஆறு மணிக்கு பிறகு பஸ்ஸும் இல்லை. ஓகே, நீங்கள் கவனமாக போங்க. மற்றது பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்னும் ஒரு ஆள் வந்து வந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு புள்ளியோட வந்திருக்காங்க. அவங்களுக்குமே வந்து இப்போ என்னன்னு சொல்கிறது, சும்மா நார்மலாக வந்து ஒரு வீடியோ வந்து எடுப்போம். அவங்களுக்குமே அப்படி நல்ல மாதிரி உதவி கிடைச்சதுன்னா அவங்களே போய் பார்க்கலாம் தானே. ஓகே, இவங்களோட வீடியோ இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். ஒரு சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் மாறுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ ஏதாச்சும் அவங்களுக்கு வந்து உதவி கிடைக்கும், உதவி செய்ய போறீங்கன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம வந்து எங்களோட வந்து தொடர்பு பண்ணலாம். கண்டிப்பான முறையில் அவங்களுமே வந்து ஒரு மூன்று பிள்ளைகளோட வந்து இருக்கிறாங்க, சரியான முறைக்கு வீடு கூட இல்லாமல். வேறு என்ன சொல்கிறது? ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய். அவங்களுக்குமே அவங்க வந்து என்ன சாப்பிடல, அப்படி இருக்க வந்து அவங்களுக்குமே வந்து கொஞ்சம் சித்தியாக்கள் மூலமாக வந்து இப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்கணும். பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ நேரம் வந்து எத்தனை மணிக்கு ஆச்சு இது?
நீங்கள் சாப்பிடு.
அம்மா சாப்பிட்டாச்சா அக்கா? நீங்கள் நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஓ சாப்பிட்டேன்.
ஒன்று முப்பத்தஞ்சு இன்னுமே வந்து சாப்பிடல அவங்களும். அம்மா சாப்பிடுங்க, நீங்கள் அம்மா கொஞ்சம் போட்டு கொண்டு வாங்க, கொஞ்சம் சாப்பிட்டு போங்க. நீங்களும் சாப்பிடல? நீங்க சரி காணுங்க சாப்பாடு காணுங்க. என்ன சாப்பிடுறீங்க? என்ன மீன்? ஏன் நான் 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 மூக்கில் வடிக்கிறது உங்களுக்கு வடிவான மூக்கு தானே?
சீ நாய் மழை பெய்யவும் நாயை பிடிச்சி உள்ள வா உள்ள வா.
ஆ உங்களோட வீட்டு நாயா?
ஓ
அது பிரச்சனை, வீட்டு நாய் என்ன கடிக்காது என்ன? ம் சாப்பிடு சாப்பிடு, வைக்கப்படாது சாப்பிடு.
இன்றைக்கு நல்ல சாப்பாடு உங்களுக்கு.
ஆ
இன்றைக்கு நல்ல சாப்பாடு
ஏ சாப்பாடு அவர் என்ன ஏ நல்ல சாப்பாடு விளங்கிட்டு
சரியா?
மீன் கறி பருப்பு கறி. நாங்கள் அப்படி கொடுக்குறோம் இல்லை தானேண்ணா.
ஏ
எங்கண்ணா எங்களே கீரை எங்க கிடக்கு, வட்டுக்காய் எங்க கிடக்கு, இல்லை எல்லாம் பள்ளிக்கூடம் சொன்னாங்க. ஒரு சொப்பையை தூக்கிட்டு கேளுங்க, அவங்கள்ட்டயே சொல்லுவாங்க.
ஆ என்ன செய்யறீங்க சொல்லுங்க. ம்
வந்துட்டு வட்டுக்காய் வட்டுக்காய்
ம்
பாவக்காய் சுண்டக்காய்
அப்படிதான் தேடி கறி வச்சு தருவாங்கம்மா.
சரி, மீன் சாப்பிட்றீங்களா? மீனே சாப்பிட்றீங்களா? இப்போ கடைசியாக எப்போ சாப்பிட்ற மீன் மீன் வச்சு? ம்
தெரியாது, என்ன சாப்பிடவே இல்லை.
என்ன?
அக்கா நீங்கள் சாப்பிடுங்க. அம்மா
அக்கா கொஞ்சம் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ தீத்திட்டு சாப்பிடுங்க.
தண்ணியா?
அதே நீங்கள் சாப்பிடு, அதே சாப்பிடுவீங்க.
அவங்க அவங்க பீஸா பர்கர் சாப்பிடுவாங்க. என்ன
திவி சத்தம் போட வேணாம்.
சாப்பிடுங்க சாப்பிடு, சத்தம் போட்டால் சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
சாப்பிடு சாப்பிடுங்க.
வீடியோ எடுத்தாச்சு.